This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping.
இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை பற்றி பார்க்கலாம். அட்சய திருதினா என்ன, அதை எப்படி நம்ம வழிபடணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதி அப்படின்னாவே நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, நகை வாங்கணும், தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், மகாலட்சுமியை முதல்ல வழிபடணும். நம்ம வீட்டை முதல் முதல் நாளே எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்து அட்சய திருதி அன்னைக்கு காலையில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு பூஜை பண்ணி லக் மகாலட்சுமிக்கு வந்து விசேஷம். அதனால நம்ம மகாலட்சுமிக்கு என்ன நகை இருக்கோ அதை எடுத்து போட்டு பூ வச்சு நம்ம வந்து மகாலட்சுமி சோத்திரம் ஏதாவது தெரியுது அப்படின்னா அதை சொல்லி வழிபாடு செய்யணும். அதில் நம்ம வந்து மல்லிகைப்பூ, மணமான பூக்கள்ங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ நம்ம மல்லிகைப்பூ இருக்குது அப்படின்னா அதை வாங்கி அந்த மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம். அல்லது குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணி வழிபட்டுட்டு நம்ம நான் எம் அந்த மாதிரி மனமுருகி வழிபடுறோம். அதுதான் வந்து முக்கியமானது. அடுத்து நம்ம தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆனால் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தானம் செய்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுதான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம தானம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளால் என்ன முடியுமோ, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களால் சாப்பாடு வாங்கி தர முடியும் அப்படின்னா சாப்பாடு வாங்கி கொடுத்து தானம் பண்ணலாம். இல்லை உங்களால் இப்போ அரிசி பருப்பு அந்த மாதிரி ம சமையலுக்கு தேவையான பொருள் உங்களால் எது வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுத்து தானமாக வாங்கி கொடுக்கலாம். ஒரு வேளை கடைசிக்கு ஒரு வேளை சாப்பாடாவது நம்ம இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அட்சய திருதி அன்னைக்கு அதுதான் ரொம்ப விசேஷம்.
அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்னென்ன வாங்கலாம் அப்படின்னா, புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குகிறோம் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். இல்லை வேறு ஏதாவது நம்ம பொருள் வாங்க போகிறோம், வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி வாங்கலாம், நகை, பட்டு, கல்யாணம் அப்படி முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு தேவையானது வேறு ஏதாவது செய்யலாம். இந்த மாதிரி நம்மளால் எம்ம என்ன செய்யணும்னு நினச்சிட்ருக்கிறோமோ புதுசாக அந்த அன்னைக்கு அதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது பெருகிட்டே போகும். நீங்கள் அதுக்காக தான் நம்ம என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க நம்ம மக்கள்னால், நகை வாங்கினா இன்னும் நகை நிறைய சேர்ந்துட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் நகை வாங்க முடிஞ்சால் வாங்கலாம், வெள்ளி, வைரம் இல்லை அதுக்கெல்லாம் என்னால் முடியாதுங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட அந்த அன்றைக்கி நம்மளுக்கு எது முக்கியமான பொருளோ தேவையோ அதை கூட நம்ம வாங்கலாம். அது நம்மளால் என்ன முடியுமோ அதை அந்த அன்றைக்கி வாங்குகிறோம். நம்மளுக்கு எது தேவையோ அதை வாங்கும்போது அது வந்து அதிகமாக பெருகிட்டே போகும் அப்படிங்கிறது தான் இது. அதுக்காக தான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணும்னு சொல்கிறது. அப்புறம் நம்ம இது எல்லாமே வாங்குகிறோம், எல்லாமே சரி. ஆனால் மிகவும் இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம தானம் செய்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளால் எதை முடியுதோ அது தானம் செய்யலாம். நகை செய்ய முடியிறவங்க செய்வாங்க, தானம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கே வாங்க முடியலைங்க, எங்கே வாங்கி தானம் பண்ணுறது அப்படின்னா என்ன முடியுமோ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். ச சமையலுக்கு தேவையான பொருட்கள் அரிசி, பருப்பு, மஞ்சள், உப்பு, சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்லை சாப்பாடே ஒரு பத்து பேர்த்துக்கு வாங்கி த தர முடியும் அப்படின்னா அதுவும் வாங்கி தரலாம். இது எல்லாமே நம்மளால் எது முடியுதோ அதை மனசார செய்யும்போது அதை நான் பெருகிட்டே போகும், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த அச் அக்ஷய திருதியோட இது. இது அன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம், கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் கோயிலுக்கு போகணும். விநாயகர் போய் வழிபட்டுட்டு மகாலட்சுமி தாய், அதாவது அம்பாள் எங்கே இருக்காங்களோ அந்த அம்பாள்கிட்ட போய் மனசார வேண்டிட்டு மல்லிகைப்பூ மணமாக இருக்கும்ல அந்த மாதிரி பூக்கள் வாங்கி அங்கே கொடுத்து அம்பாளுக்கு போட வைக்கலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு குங்குமம் வாங்கி தரலாம். இந்த மாதிரி நம்ம அம்பாளுக்காக செய்யும்போது அம்பாள் அப்படின்னாவே மனம் மணமாக இருக்கிற பூ தான் விரும்புவாங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணலாம். இது இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் அக்ஷய திருதி அப்போ செய்யும்போது நம்ம மனசும் நிறைவாக இருக்கும், நம்ம வேண்டு தேவைப்படுற எல்லா இதுவுமே கிடைக்கும். இதுக்கு தான் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்கிறோம்.